உங்க யாருக்காவது ஜூஸ் வேணுமா?
நீ என்ன வேணாலும் ஆர்டர் பண்ணிக்கடா. ஆப்பிள் ஜூஸோ ஐஸ்கிரீமோ, காசு கொடுக்க போறது நீ தானே.
ம்.
உனக்காக தான்டா நாங்க எல்லாரும் உன் கூட வந்திருக்கோம்.
நீ ஊர்ல இருந்து வந்தாதான் இவன் வாய்க்கு ருசியா சாப்பிடுவான். இந்த வெட்டி பந்தாவுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்ல.
ஏன்டா நீயா காசு தர போற? ஹரி துபாயில இருந்து கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு கொண்டு வந்த காசு. நமக்கெல்லாம் தெரிஞ்சவங்க எத்தனை பேர் துபாய்க்கு போயிட்டு வந்திருக்காங்க. அதுல யாராவது ஒருத்தனாவது பத்து பைசாவது ஃப்ரெண்ட்ஸுங்களை செலவு பண்ணிருப்பாங்களா?
ம்,
இவனுக்கு பெரிய மனசுங்கிறதுனால நாம இதெல்லாம் அனுபவிக்கிறோம்டா.
நம்பனு எங்க எல்லாரையும் சேர்க்காத, நீ மட்டும் சொல்லு.
அப்படி சொல்லு.
யாரு நானா?
ம்
டேய், ஹரி கூட சேர்ந்து என்ஜாய் பண்றதுக்காக தானே வந்த.
ம்
உனக்கு என்ன வேணுமோ ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்க.
வேற
சார்
எனக்கு ஒரு லெமன் ஜூஸ், இவங்க நாலு பேருக்கும் ஐஸ்கிரீம். ஐஸ்கிரீம் என்ன வெரைட்டி இருக்கு?
மெனு கொடுக்கட்டா சார்?
ஆ கொடு.
ஆ, அப்புறம் ஒன்று பண்ணுங்க, சக்கரை இல்லாத ஐஸ்கிரீம் இருந்தா எனக்கு கொண்டு வாங்க.
டேய் நீங்க போங்க.
ஏன்னா எனக்கு சுகர் பேஷண்ட்ரா நானு.
ஐயோ
இவன் தொல்லை.
அதனால தான்டா அப்படி சொன்னேன்.
வா.
ம்.
ம், பொண்ணு சூப்பர், ஆனா ஒரு மார்க்கமா தெரியறாளே.
ம் சுமாருடா.
தோடா.
One chicken fried rice.
Okay madam.
Okay.
ம்,
இப்பவே தூக்கிடலாமா?
இரு, வெயிட் பண்ணலாம்.
ஹலோ, ஏன் டூ டேஸா ஆஃபீஸ் வரல? ஏய் இல்ல இல்ல, நம்ம பார்க்கலாம், சேர்ந்தே போலாம். என்ன நிஜமா? ஆ, ரெஸ்டாரண்ட்ல தான் இருக்கேன். தனியெல்லாம் இல்ல, மீனாட்சி வந்துருவா. பாய்.
என்னடா நடக்குது இங்க? டேய், யார் அந்த மைனா?
டேய் சுமாரா, இஷ்டத்துக்கு பேசாத.
பேசல. ம்.
டேய் மச்சான், போனை உள்ள வை.
தமாசுக்கு தானே எடுக்கிறேன்.
ம் ம்
தமாஷா நீ எடுத்ததெல்லாம் போதும். இவ வேற பொண்ணு, அதெல்லாம் சரிப்பட்டு வராது. நீ போனை உள்ள வை.
நமக்கு தெரிஞ்சவங்க ஒண்ணும் இல்லல, ஏதோ ஒரு ஃபிகரு.
ஆ,
கோபால் நிறுத்துடா. இந்த மாதிரி மத்தவங்கள போட்டோ எடுக்கிறது தப்புடா. இவனால நம்ம அடி வாங்க போறோம் போல இருக்கு.
ஆ,
நீ பொத்திக்கிட்டு உன் வேலையை பாருடா. சரி, நீங்க சொல்றதுக்காக ஃபோன் ஆஃப் பண்றேன், போதுமா?
ம் ம் சரி கிளம்பலாம்.
நம்ம போலாமா?
வாங்கடா.
வா.
நான் ஒண்ணும் எடுக்கல. அம்மா.
ம்.
இந்தாங்க மேடம்.
Thank you.
Excuse me.
ஏய், என் பேக். ஏய், நில்லுங்கடா. என் பேக் கொடுங்க.
டேய் வாடா.
ஏய்,
டேய்
டேய், நம்ம ஆளுங்க ஏதோ சண்டை போடுற மாதிரி இருக்கு.
வாடா.
வா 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 வா.
ஒழுங்கா பேக்கை கொடுத்துரு.
டேய் உங்க வேலையை பார்த்துக்கிட்டு போங்கடா. அதே எப்படி மச்சி, அதுக்கு தானே வந்திருக்கோம்.
விடுங்கடா.
இவ்வளோ பணம் எடுத்துட்டு வந்தா பேக் அடிச்சிட்டு போகாம என்ன பண்ணுவாங்க? பத்திரமா எடுத்துட்டு போங்க.
Thanks. எப்படி நன்றி சொல்றதுன்னே தெரியல. உங்களுக்கு என்ன கைமாறு பண்றதுன்னு புரியல.
ஐயோ thanks எல்லாம் எதுக்கு, அந்த பேக்கை மட்டும் கொடுத்துரு.
அது
பாப்பா பணம்டா.
Anyways, I am Anu.
I am Harikrishna.
Hi.
Hello, நான் வந்து சுரேஷுங்க. ஆ, இவன் பேரு Suraj, இவன் Gopali, இவன் பேரு கூட என்னவோ, என்னடா இவன் பேரு?
I I I am Usman.
ஆ, Usman.
Hi.
ஏய், நம்ம செஞ்ச உதவிக்கு ஏதோ பல்கா கொடுக்க போறாங்க போல இருக்குடா.
And this is my card.
சுமாரா
ஏதாவது ஹெல்ப்னா கால் பண்ணுங்க.
என்னங்க கேட்க போறேன்? இந்த ஜென்மத்துல இனிமே நாம சந்திப்போமான்னு தெரியல. பரவாயில்ல.
<laughs> Okay, bye bye
Anyway, okay, bye bye.
bye.
ஆ, ஒரு நிமிஷம். Bye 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 bye.
bye.
ஐயோ,
அலப்பற தாங்க முடியலையடா.
Come on boys, follow me.
இங்கதான் இங்கதான் இங்கதான். நிறுத்து நிறுத்து. டேய், எங்கடா கொண்டு போய் நிப்பாட்டுற?
டேய், பிரேக் போட்டேன்டா, வண்டி நின்னா தானே. ஆ, இறங்கு.
ம் ம்
ஆ
எவ்வளோ பெரிய பேலஸு.
வாங்க வாங்க. என்னப்பா இவ்ளோ லேட்டு?
வர்ற வழியில ரெண்டு மூணு பேரை பார்த்தோம்.
ஆஹா, இவ்ளோ நேரம் உங்களுக்காக தான்ப்பா காத்துட்டு இருந்தாரு.
அங்கிள் எங்க? ஆஹா.
நீங்க வருவீங்கன்னு எதிர்பார்த்துட்டு அப்படியே தூங்கிட்டாரு.
ஓ,
அட, நீங்க ஏன்பா வெளில வெயிட் பண்றீங்க? உள்ள வாங்க வாங்க.
ஆ, வாங்க வாங்க.
கூப்பிடுறாங்கல்ல, வாங்கடா.
இத தங்கதுரை சார் அங்கிள் கிட்ட கொடுக்க சொன்னாரு.
ஆ, அப்புறம் ஹரி, கல்ஃப்ல என்னப்பா விசேஷம்?
ஓ, அது
துபாயில எல்லாருமே அரபி தான் பேசுறாங்களா?
ஆ, இவன் யாரு?
நான் வந்து அவனோட
இவன்
ஆ,
ஃப்ரெண்டு சுரேஷ். சொல்றேன்.
ஏன்டா வளர்ற?
அப்புறம் என் பையன் வீட்ல அங்க எல்லாரும் நல்லா தானே இருக்காங்க?
ஆ நல்லா இருக்காரு. போன வாரம் தான் புதுசா ஒரு ஃபிளாட் வாங்கி குடி போனாரு.
அவன் ஃபோன் பண்ணும்போது சொன்னான்ப்பா.
ஆ
ஐயோ, பேசுனதுல நேரம் போனதே தெரியல. நீங்க எல்லாரும் உட்காருங்க, நான் போய் அவரை கூட்டிட்டு வரேன்.
ஆ ஆன்ட்டிக்கு எவ்வளவு ஞாபகம் பாத்தியா? ஒரே ஒரு முறை தான் என்ன பார்த்திருக்காங்க, அதுவும் ஏர்போர்ட்ல.
இங்க இருக்கிறவங்கள வீட்லயே சரக்கு வச்சிருப்பாடா. இந்த ஏரியால இருக்கிற எல்லாருமே நல்லா சரக்கு அடிக்கிற பார்ட்டிங்க தான்டா.
ஆ ஆ
டேய், நான் தண்ணி அடிச்சிட்டு ஃபுல் ஆயிட்டேன்னா அப்புறம் நீங்க யாருனா தான் வண்டி ஓட்டணும்.
அதுக்கு நீ தண்ணி குடிச்சா போதாதா?
அதானே.
பாருடா. டேய், நான் இந்த ட்ரிப்பு வந்ததே இந்த அங்கிளோட சேர்ந்து சரக்கு அடிக்க தானே.
ம்
அது மட்டும் இல்ல, அங்கிள் என் மேல பாசமா கொடுக்கும்போது நோன்னு சொல்லக்கூடாது.
ஆ
அது அங்கிளையே அவமானப்படுத்துற மாதிரி ஆயிடும்டா.
ம், உனக்கு யார் சொன்னது?
ஐயோ.
யாரும் சொல்லல. இந்த ஏரியால இருக்கிற எல்லாருமே பலசாலிங்க. நான் எத்தனை படத்துல பாத்திருக்கேன். நான் எல்லாம் அருவாள தூக்கிட்டேன்னா ரத்தம் பார்க்காம வைக்க மாட்டேன்.
ஆ ஆ
டேய், இந்த மாதிரி விஷயத்தை எத்தனை படத்துல சொல்லியிருக்காங்க, நீங்க பாத்திருப்பீங்கல்ல.
ஆ
டேய், இந்த ஊர் முந்திரி தோப்பு நடுவுல கைத்து கட்டுல போட்டு சரக்கு அடிக்கிறது எவ்வளவு சந்தோஷம் தெரியுமா?
ஆ
அந்த கிக்லயே ரெண்டு பெக்கு எஸ்டா இறங்குடா. <laughs> இந்த அங்கிளுக்கும் நிறைய முந்திரி தோப்பு இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ
ஆ, அப்புறம் அங்கிள் நாட்டு கோழிக்கறி அவிச்சு முட்டெல்லாம் எடுத்து வருவாரு, கூச்சப்படாம சாப்பிடுங்கடா.
ஓ
ஆ, அத அத நீ முதல்ல செய். எப்ப பார்த்தாலும் சாப்பாடு சரக்குன்னே அலைஞ்சுக்கிட்டு இருக்க.
ஆ, வாங்க, வந்துட்டீங்களா?
நானா?
ஆ.
வர்றதுக்கு ஏன் இவ்வளவு நேரம் ஆச்சு? பஞ்சுவாலிட்டி அது எனக்கு ரொம்ப முக்கியம். பன்னெண்டு மணிக்கு நீங்க எல்லாரும் வரேன்னு சொன்னீங்க. இப்ப மணி என்னாச்சு பாரு.
ஆ, சாயங்காலம் நாலு முப்பது.
கிட்டத்தட்ட நாலரை மணி நேரம் லேட்டு. நானும் என் பொண்டாட்டி லீலாவும் ஒரு மணிக்கு கரெக்டா சாப்பிட்டுருவோம். இன்னைக்கு அது கெட்டு போச்சு. வாழ்க்கையில பஞ்சுவாலிட்டி ரொம்ப முக்கியம். உங்களுக்காக காத்திருந்து இன்னைக்கு லஞ்ச் டைமே தள்ளி போயிடுச்சு. இவங்கெல்லாம் யாரு? உன்னுடைய ஃப்ரெண்ட்ஸா?
ஆ, அது உஸ்மான், அவன் சூரஜ், இது கோபால், அப்புறம் இவன்.
நான் வந்து சுரேஷ்.
இவன் கேரக்டரே சரியில்லையே.
அங்கிள், நான் டீசென்ட்.
இல்ல, நீ டீசென்ட் இல்ல. என்ன தண்ணி அடிச்சிருக்கியா? உன் வாயிலிருந்து வர நாத்த குடலை புடுங்கிக்கிட்டு வெளியே வந்துரும் போல இருக்கு.
அது குட்டி பீர் ஒண்ணு.
பீர் அடிச்சா போதை வராதா? இத பாருங்கப்பா, நான் சொல்றத நல்லா புரிஞ்சுக்கங்க. தண்ணி அடிக்கிறவங்களை கண்டாலே எனக்கு சுத்தமா பிடிக்காது. எதுக்காக இந்த சின்ன வயசுல நீங்க இப்படி குடிச்சு உங்க உடம்ப கெடுத்துக்கிறீங்க?
அச்சோ, அட கடவுளே, உங்க ராமாயணத்தை ஆரம்பிச்சிட்டீங்களா? உங்களுக்கு வயசாயிடுச்சு, அவங்க எல்லாம் சின்ன பசங்க, அப்படி இப்படின்னு தான் இருப்பாங்க.
ம்,
நீங்க வாங்கப்பா, காஃபி சாப்பிடலாம்.
ஆ, இல்ல சார், நாங்க கிளம்புறோம்.
அது எப்படி முடியும்? வந்தா ரெண்டு மூணு நாள் தங்கிட்டு தானே போயாகணும்.
ம்.
ஆ, இல்ல வேற ஒரு இடத்துக்கு முக்கியமா போகணும், அதனால நாங்க நாங்க எல்லாம் ஒண்ணா தான் போகணும்.
அப்படி என்ன முக்கியமான இடம்? இவனும் கூட வரானா? உருப்பிட்டா மாதிரி தான் எல்லாம் தண்ணி அடிச்சு குட்டிச்சோராயிடுவீங்க. உங்க நல்லதுக்காக தான்ப்பா நான் சொல்றேன். நீங்க போறது மலை பிரதேசம், அப் அண்ட் டவுன்ஸ் நிறைய இருக்கு, வளைவுகள்லாம் இருக்கு. இவன மாதிரி ஒரு குடிகார டிரைவர் இருந்தானா நீங்களாம் உருப்படியா போய் சேர மாட்டீங்கன்றதுக்காக சொல்றேன்.
என்னங்க?
உங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா யார் பதில் சொல்றது?
ஆ,
இல்ல அங்கிள், நாங்க அங்க சும்மா.
ஆ, நீங்க ஒன்னும் சொல்ல வேண்டாம். நீங்க அங்க தனியா போறதுக்கு நான் சம்மதிக்க மாட்டேன்.
எங்க
எங்க வீட்டுக்கு வந்துட்டு நீங்க போகும்போது நடுவழியில ஏதாவது ஆச்சுன்னா யார் பொறுப்பேத்துக்கிறது?
எங்க கொஞ்சம் உள்ள வாங்க, வாங்க.
இருடி,
என்ன மனுஷன் நீங்க? அவங்கள சின்ன பசங்க தானே, கொஞ்சம் சந்தோஷமா இருந்துட்டு போகட்டும்.
நீ என்ன லீலா சொல்ற? அவங்க நம்ம வீட்டுக்கு விருந்தாளியா வந்திருக்காங்க. அவங்க சுக துக்கங்கள்ல நமக்கும் பங்கு இருக்குல்ல. நீ சொல்றது சரின்னே வச்சுப்போம்.
ம்
ஆனா அவங்கள தனியா நான் அனுப்ப மாட்டேன். கூட யாராவது ஒருத்தர் போயாகணும். நானும் அவங்க கூட போனா எப்படி இருக்கும்?
ம்
ஆ, அவங்க தங்கறதுக்கு நம்ம எஸ்டேட் பங்களாவே அரேஞ்ச் பண்ணா என்ன?
ஆ, இதுவும் நல்ல ஐடியா தான். வாங்க வாங்க வாங்க.
ஏ, இவரெல்லாம் ஒரு அங்கிள்னு இவர் வேற இடத்துல இல்ல வேற இடத்துக்கு போகணுமான்னு இவனை.
என்னடா வேற?
எங்க எஸ்டேட் பங்களாவிலே எல்லாரும் தங்கிக்கோங்க, இவரும் கூட வருவாரு.
தள்ளுடா.
என்னடா முறைச்சிட்டு போறான்? நான் கூட வரத அவனுக்கு பிடிக்கலையா என்ன?
அப்படிலாம் இல்ல அங்கிள்.
அவன் வண்டி எடுக்க தான் போறான். அங்கிள் எங்க கூட வர்றது சந்தோஷம் தான்.
லீலா, ஜிப்பாவை எடுத்து கொடு. அடேங்கப்பா, எப்படி சமாளிக்க வேண்டியதா இருக்கு.
எங்கடா பிடிச்ச இந்த ஆள?
பெருசு நமக்கு நல்லா வச்சிட்டான் ஆப்பு.
என்னடா அந்த கிழவன் நம்ம என்டர்டைன்மெண்ட்லாம் கெடுத்துட்டான். சிக்கனு நாட்டு சரக்கு இப்படிலாம் நம்மள கவனிப்பாருன்னு பார்த்தா சுரேஷே உன்னை இந்த கிழவை இன்னும் நல்லா காட்டு காட்டுன்னு காட்டுவான் போல.
அந்த கிழவனை கழுத்தை முறிச்சு வந்துட்டான்டா.
டேய் சுமாரா, அங்கிள் வராரு. சரி ஏறி ஏறி ஏறி.
இந்த டப்பா வண்டியில எப்படிடா அவ்வளவு தூரம் போறது?
வாடா உன்னை வச்சு.
கடவுளே, நீதான்ப்பா எங்களை பத்திரமா கொண்டு போய் சேர்க்கணும். நீலம்மா பெட்டியை கொடு.
பாத்து போயிட்டு வாங்க.
உன்னை பாத்துட்டு தானடி போறேன். வண்டி ஏறுறா. என்னடா எல்லாரும் மூச்சு பேச்சு இல்லாம இருக்கீங்க? வீட்டுக்கு வரும்போது நல்லா தானே இருந்தீங்க, இப்ப என்னாச்சு சொல்லுங்களேன்டா.
அங்கிள் அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, நாங்க எப்பவுமே இப்படிதான்.
சுரேஷோட முகம் என்ன கள்ளு குடிச்ச காட்டு குரங்கு மாதிரியே இருக்கே.
மலைக்குரங்கு மாதிரி இருந்துட்டு நான் காட்டு குரங்கா?
இப்ப நீ ஏதாவது சொன்னியா?
இல்லையே, நான் எதுவும் சொல்லலையே.
அங்கிள், இந்த பக்கத்து ஆளுங்கெல்லாம் ரொம்ப ஜாலியா இருப்பாங்கன்னு கேள்விப்பட்டேனே, உண்மையா?
எங்க ஆளுங்களை பத்தி என்கிட்டயேவா? எங்க பக்கத்துல இருக்கிற ஆளுங்கெல்லாம் இப்ப குவார்டர் ஆஃப் கள்ளு சாராயம் இதெல்லாம் குடிக்கிறதே விட்டாங்க. அதெல்லாம் பழைய ஸ்டைலு. உடும்பு, முயல், ஆமை, காட்டெருமை இதெல்லாம் நாங்க சின்ன வயசா இருக்கும்போது காட்டுக்கு வந்து வேட்டையாடி நிறைய சுட்டு சாப்பிட்டுருக்கோம். அதெல்லாம் இப்ப எதுக்கு? ஆனா இப்ப இருக்கிற ஜெனரேஷன் ரொம்ப டீசென்ட். டேய் டேய், வண்டியோட ஆர்சி புக்ல வச்சிருக்கியா?
நீங்களே செக் பண்ணீங்க.
ஸ்டேரிங்க புட்றா.
பயம்.
சரியான மார்க்கானா இருக்காம.